Hello friends, welcome back. So இன்றைக்கி myv three F I R case, இந்த இதை பற்றி விஷயங்களை வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டீங்க. சோசியல் மீடியா, டிவியில், நியூஸ் பேப்பர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதை பற்றி வந்துட்டு இருந்துச்சு. அதே சைடு பார்த்தீங்கன்னா எல்லா மெம்பர்ஸும் ஒன்றா கூடி myv த்ரீக்கு சப்போர்ட்டாக கோயம்புத்தூரில் ஒன்று கூடினதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு பேசிட்டு அடுத்த கண்டென்ட் கிடைச்ச உடனே வேறு டாபிக் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. myv த்ரீலேருந்து அப்படியே மாறிட்டாங்க. இதில் என்னாச்சு அப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு தேன் கூடு இருக்கும். அதில் ஒரு கல் எடுத்து விசிறிட்டிங்கன்னா, ஒரு டிஸ்டர்ப் பண்ணீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் அந்த தேனியெல்லாம் அங்கே இங்கேன்னு செதறிட்டு ஓடும். ஓடிட்டு மறுபடியும் அது தேன் கூட்டுக்குள்ளே வந்துடும். ஆனால் அந்த கொஞ்ச நேரத்துக்கு ஒரு பதட்டம் இருக்கும், என்ன திடீர்னு என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியாமல் சுற்றிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ myv த்ரீல ஏற்கனவே வந்து பெரிய பிளானில் ஜாயின் பண்ணவங்க இனிமேல் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு தயாராக இருந்தவங்க, ஸோ எல்லாருமே வந்து இந்த ஒரு இஷ்யூனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஸோ இது கொஞ்ச நாள் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகி எல்லாம் சாதாரண மனநிலைமைக்கு வந்துடுவாங்க. எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். myv three அப்படிங்கிறது வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே தொடர்ந்து ஒரு பேமெண்ட் கூட டிலே இல்லாமல் கரெக்டாக கொடுத்துட்டு வர்றாங்க. எந்த ஒரு சைட் இஷ்யூவும் கிடையாது. ப்ராப்பராக வந்து நீங்கள் பேமெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் கொடுக்கணும். கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் வீக்குள்ளேயே வந்து உங்களுக்கு பேமெண்ட் க்ரெடிட் ஆகிருக்கு. இது வந்து எல்லாருமே வந்து myv த்ரீல ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு தெரியும். பெரிய பிளானில் ஜாயின் பண்ணாலும் சரி, சின்ன பிளானில் ஜாயின் பண்ணாலும் சரி, எல்லாத்துக்கும் பேமெண்ட் அப்படிங்கிறது கரெக்டாக வந்துட்டுருக்கு. ரெண்டாவது, இந்த ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒளிவு முறை இல்லாமல் ஸோ அவர் ஓப்பனாக எல்லா இடத்துக்கும் வந்துட்டுருக்காரு. அவர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் அப்டேட் கொடுத்துட்டே இருப்பார். வீடியோ, ஆடியோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் நம்ம டெய்லியும் பார்க்குற மாதிரி தான் ஓனர் நம்ம கண்ணு முன்னாடி தான் இருக்கார். ஸோ அவர் எங்கே இருக்காருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இது வந்து ஒரு மறைக்க வேண்டிய விஷயமோ ஒரு பயந்து ஓட வேண்டிய விஷயமோ அவர் பண்ணல. ஸோ ஓப்பனாக இருக்கார். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அப்படி வெளிப்படையாக இருந்தாலும் இப்போ என்ன பிரச்சனை, உண்மையிலேயே myv த்ரீல என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ எஃப்ஐஆர் பார்த்தீங்கன்னா எதுக்காக கொடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா இது வந்து myv three வந்து இப்போ கரெக்டாக பணம் கொடுத்துட்டு இருந்தாலும் ஸோ எதிர்காலத்தில் வந்து பெரிய அளவில் மக்களை வந்து ஏமாற்ற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் அவங்க வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்க வந்து யாருக்காவது ஏமாற்றிட்டாங்களா, மெம்பர்ஸ் ஏதாவது ஏமாந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா இல்லை. ஸோ யாராவது ஒரு தேர்ட் பர்சன் வந்து இந்த மாதிரி ஃப்யூச்சரில் ஏமாற்றக்கூடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து பிரேக் விட்டு அப்படி இல்லாமல் காணாமே போயிருக்காங்க. பிரேக் விட்டு காணாமல் போய் திரும்பி வந்தவங்களும் இருக்காங்க. பிரேக் விட்டுட்டு ரிட்டன் வந்து மறுபடியும் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்றிட்டு போன கம்பெனி இருக்குது. ஒரு சில கம்பெனி இப்போ ரன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு கம்பைன் பண்ணி தான் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு காமனான ஒரு கேஸ் வந்து myv three மேலே கொடுத்துருக்காங்க.
இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஆன்லைன் ஜாபில் வந்து ஒரு சம்பாதிக்கலான்னு ஒருத்தவங்க வர்றாங்க. ஸோ அந்த கம்பெனி வந்து அது எந்த கம்பெனியாக இருந்தாலும், ஸோ அந்த கம்பெனியில் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து பலருடைய பார்வை வந்து வேறு மாதிரி இருக்கும், சரிங்களா? அது நீங்களே பார்த்துருப்பீங்க. சில பேர் வந்து பாசிட்டிவாக அதை பார்த்துட்டு ரொம்ப ஈஸியாக வந்து எக்ஸ்ட்ரா இன்கம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஜாயின் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து இது லாஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்துலேயே வரமாட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அந்த கம்பெனியில் சேர மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் எடுக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அதனால வந்து வெயிட் பண்ணி பார்ப்பாங்க, அப்படியே வாட்ச் பண்ணுவாங்க, அப்டேட் என்ன இருக்குது, பேமெண்ட் வருதா இல்லையா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சேரலாமா வேண்டாமான்னு அந்த கன்ஃபியூஷன்லேயே வந்து கடைசி வரைக்கும் முடிவெடுக்க முடியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் வந்து யாராவது ஒரு பேமெண்ட் ப்ரூஃப் ஷேர் பண்ணாலோ இல்லை ஸ்டேட்டஸில் போட்டாலோ அதை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஆசை இருக்கும், ஜாயின் பண்ணணும், நம்மளும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு. ஆனாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு பயம் இருக்கும், ஒரு வேளை போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு பேசிக்கில் ஜாயின் பண்ணியோ இல்லை ஜாயின் பண்ணாமையோ வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே இது வந்து தெரியும், நீங்களே பார்த்துருப்பீங்க ப்ராக்டிக்கலாக. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பீங்க, ஆனால் அவங்க வந்து கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருப்பாங்க. இதில் என்ன அப்படின்னா, நம்ம ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் இப்போ என்ன என்னை நம்பி வந்து ஒரு முந்நூற்றறுபது கட்டி ஜாயின் பண்ணு நம்ம சொன்னோன்னா அவங்க கண்டிப்பாக சேர மாட்டாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு அவங்க சொல்கிற விஷயம் என்னவாக இருக்கும், இது வந்து ஏமாத்துகிற வேலை, அப்படி இல்லை இது வந்து கொஞ்ச நாள் ரன் ஆகும் அப்புறம் மூடிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை ஒரு வருஷத்துக்கு மேலே ரன் ஆகி நீங்கள் கரெக்டாக பேமெண்ட் எடுத்து அதையெல்லாம் பார்த்துட்டு அவருக்கும் ஆசை வரும் கண்டிப்பாக. இதில் ஆசை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு விஷயந்தான். ஸோ ஆனால் ரிஸ்க் எடுக்க வந்து ரொம்ப யோசிப்பாங்க. ஒரு சின்ன பேமெண்ட்டாக இருந்தாலுமே வந்து ரிஸ்க் எடுக்க யோசிப்பாங்க. ஏன்னா இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஜாயின் பண்ணுறாங்க, அவங்களே வந்து நம்ம ரிஸ்க் இருக்குதுன்னு சொன்னாலும் அவங்க வந்து சரி நீ ஏர்ன் பண்ணுற, ஸோ நானும் ஏர்ன் பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணாலும் ஒரு வேளை கம்பெனி க்ளோஸ் ஆகிட்டா டைமிங்கில் பார்த்து உடனே வந்து அவங்களுக்கு பழி போடுறதுக்கு ஒரு ஆள் தேவை. உன்னால தான் ஜாயின் பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏர்ன் பண்ணுங்கிற ஆசை இருக்கும், ஆனால் வந்து ரிஸ்க்கு பழி போடுறதுக்கோ இல்லை வந்து ஒரு கேரண்டி வாரண்டி கொடுக்குறதுக்கோ ஒரு ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிற நிலைமையில தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு சாதாரண மனநிலைமையில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இது ஒரு கவர்மெண்ட் வந்து எப்படி பார்ப்பாங்க, கவர்மெண்ட் அஃபீஷியல் சைடு வந்து சைபர் க்ரைமோ அவங்களாம் என்ன என்ன தான் கம்பெனி வந்து பேமெண்ட் கொடுத்தாலும் கரெக்டாகவே ரன் பண்ணிட்டு இருந்தாலும் இது வந்து ஒரு எம்எல்எம் கான்செப்ட் தான் வரும். அது உண்மையான உண்மையான விஷயந்தான். இது வந்து என்ன தான் நீங்கள் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணி இருந்தாலும் சரி, ப்ராப்பரான பேமெண்ட்டு, வீடியோ, வாட்ச், ப்ராடக்ட் அப்படின்னாலும் இது வந்து ஒரு எம்எல்எம் காம் கான்செப்டுடைய ஒரு அப்டேட்டட் வெர்ஷனாக தான் இது வந்து கவர்மெண்ட் சைடுலேருந்து பார்ப்பாங்க. ஸோ அவங்களுடைய பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சரில் ஏதாவது பாதிப்பு வரலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு தான் அப்ரூவல் பண்ணுறதோ இல்லை அதுக்கு அடுத்த கன்ஃபர்மேஷன் கொடுக்குறதோ அது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து அது ரூல்ஸ், அது அவங்க பார்த்து தான் ஆகணும். பட் இருந்தாலும் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பேமெண்ட் கரெக்டாக இருக்கா, கம்பெனி கரெக்டாக இருக்கா, இந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும்.
இதில் இடையில பார்த்தீங்கன்னா இந்த மீடியா கேட்குற விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, கம்பெனியில் வந்து நீங்களே எம்டி சொன்னதை பார்த்துருப்பீங்க. உங்களால் வந்து எவ்வளோ பேருக்கு பணம் கொடுக்க முடியும், கம்பெனியில் வந்து உங்களுக்கு வருமானம் எப்படி வருது, உங்கள் ப்ராடக்ட் சேல்ஸுடைய டேர்ன் ஓவர் எவ்வளோ, இது எல்லாமே வந்து அவங்க கேட்டு கொஷின் பண்ணியிருக்காங்க எம்டி கிட்ட. நிறைய விஷயங்கள் நம்மளும் வந்து பேப்பரில் நியூஸில் பார்த்துருப்போம். ஆனால் கம் எம்டி சொன்ன ஒரே வார்த்தை, இதை பற்றி கவர்மெண்ட் சைடுலேருந்து அஃபீஷியல்ஸ் யாராவது கேட்டாங்க அப்படின்னா, இல்லை கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க அவங்களுக்கு வந்து நான் இதுக்கு வந்து கரெக்டான வந்து ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நான் வந்து கொடுக்காம இருந்தேன் அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க கேட்கும்போது கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி கொடுக்காம இருந்து எதுவும் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் உடனே அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் வந்து இந்த டூ இயர்ஸ்க்கு மேலே வந்து கண்டிப்பாக ரன் பண்ண விட்டுருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது எம்டி சைடுலேருந்து ஸ்ட்ராங்காக அவர் சொல்லியிருக்காரு. இதில் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பத்திரிக்கை நேம், சரிங்களா? ஸோ அவங்க வந்து அவங்களுடைய ஃபேஸ்புக்கில் வந்து போட்டிருந்தாங்க ஒரு ஆர்டிக்கல் மாதிரி. ஸோ அதில் வந்து மைவி த்ரீயில் வந்து பத்தாயிரம் க்ரௌன் மெம்பர் இருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிற கணக்கு பத்தாயிரம் பேர் தான் இருக்காங்க. ஸோ பத்தாயிரம் பேர் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம், பத்தாயிரம் பேருக்கு வந்து நூற்றி இருபத்தி ஒரு கோடி வந்து myv three வந்து சம்பாரிச்சிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிஎம்மாக இருக்கக்கூடிய பத்தாயிரத்துக்கு மேலே இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை விட பல மடங்கு சம்பாரிச்சாங்க அப்படிங்கிறத அவங்க எப்படி வந்து அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர்த்திட்ட கேட்டோம், பேமெண்ட் வரலன்னு சொல்கிறாங்க, ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. ஆனால் இது என்ன, எப்படி கேட்டாங்க, யாரை கேட்டாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் நமக்கு ப்ராக்டிக்கலாக தெரியும். ஸோ க்ரௌன் மெம்பராக இருந்தாலுமே எவ்வளோ பேர் வந்து ப்ராஃபிட் எடுத்து பல லட்சம் சம்பாரித்தவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறது அந்த அன்னைக்கு அந்த பேட்டியில் கூட நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது உண்மையும் கூட. இன்னொன்று அந்த பத்திரிக்கை சொல்கிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேர் வந்து ஃப்ரீ ஐடியில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொல்கிறது உண்மைன்னு வச்சுக்கிட்டாலுமே ஒரு முப்பது லட்சம் பேர் அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கங்க. இது வந்து ஃப்ரீ ஐடியில் வந்து ஐம்பது ரூபா வித்ட்ரா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுவே பதினஞ்சு கோடி. ஸோ இவங்க சொல்கிறது வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணாமல், செக் பண்ணாமல், myv three மெம்பர்கிட்ட கேட்காம யார்கிட்டயோ கேட்டுட்டு ஸோ அவங்க பாட்டுக்கு அடிச்சு விட்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்டென்ட் வந்து மாறிடுச்சு. ஸோ இந்த விஜய் பாலிட்டிக்ஸ்கில் என்ட்ரி ஆனவுடனே எல்லாமே வந்து அதுக்கு போயிட்டாங்க. ஸோ இதை ட்ராப் பண்ணிட்டாங்க. இதுதான் வந்து மீடியாவும் சில சோஷியல் மீடியா சில யூடியூபர்ஸ் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கண்டென்ட் கிடைக்கணும், அந்த டைமில் பேசினா எது பப்ளிசிட்டி ஆகுமோ அதை வந்து பேசி அதை வந்து தேன்கூட்டை கலைச்ச மாதிரி கலைச்சி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும், அடுத்ததுக்கு போயிடுவாங்க. ஸோ இதுக்கு இடையில பாதிக்கப்படுறது ஆல்ரெடி சம்பாரிச்சிட்டு இருக்கக்கூடிய myv three மெம்பர்ஸும், ஸோ இனி சம்பாதிக்கலாம் ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு நினச்சி யோசிச்சு இருக்கக்கூடிய மக்களும் தான் இதில் வந்து பாதிக்கப்படுறாங்க. இப்போ ஜென்ரலாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த இன்டர்நெட்டு, சோஷியல் மீடியா இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி எம்எல்எம் எப்படி இருந்திருக்கும்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு கம்பெனி வந்து எங்கே இருக்காங்க யாருன்னே தெரியாது நமக்கு. ஓனர் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது, கம்பெனி ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியாது. வீட் நான் சொல்கிறது வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம்.
நமக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு கம்பெனி இருக்குது, இதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், ஒரு ப்ராடக்ட் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் யாரையாவது ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுவும் பேராக இருக்கணும், ரெண்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டு ஜோடி அப்படி கம்பைனாக போகணும், அப்படி இருந்தால் உங்களுக்கு கமிஷன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஜாயின் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் ப்ராடக்ட் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேல்யூ இருக்காது, பட் இருந்தாலும் ஒரு இன்கம் கிடைக்கும்னு சொல்லி நிறைய பேர் சேர்ந்த காலமெல்லாம் உண்டு. அது எப்படி சேருவாங்க அப்படின்னா நமக்கு யார் ரெஃபர் பண்ணுறாங்களோ அவங்கள மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும், கம்பெனி சைட்லேருந்து யாரையுமே தெரியாது. இருந்தாலும் நம்பிக்கையோடு சேர்ந்த மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதில் ஏமாந்தும் இருக்காங்க. அது உண்மை தான், அது வந்து மாற்றமே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற நிலைமை அப்படியா அப்படின்னா நம்ம யோசிச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஒரு கம்பெனி பற்றி ஒருத்தர் நமக்கு சொல்கிறார் அப்படின்னா மக்கள் என்ன பண்ணுறாங்க, உடனே படித்தவங்களோ படிக்காதவங்களோ யாராக இருந்தாலும் அந்த கம்பெனி பற்றி ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ கூகுள்லேயோ வந்து அழகாக நேம் போட்டு சர்ச் பண்ணாலே அந்த கம்பெனி நிறையா வீடியோஸ் வரும். எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் பாசிட்டிவ் நெகட்டிவ் அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது, கம்பெனி ஓனர் எங்கே இருக்கார், கம்பெனி ஆஃபீஸ் எங்கே இருக்குது, கான்டாக்ட் நம்பர் என்ன, இமெயில் ஐடி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் ஃப்ரீ ஜாயினிங்கே கொடுத்தாலும் இது எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே எடுத்து வைக்கிறாங்க. ஈவன் ஃப்ரீ ஜாயினிங் அப்படின்னா உடனே வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி யாரும் கிடையாது. என்ன பிளானு, என்ன கம்பெனி எவ்வளோ நாள் ரன் ஆகிட்டுருக்கு, இதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க முடிவு எடுக்கிறாங்க. ஸோ முடிவு எடுக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாயின் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் முடிவெடுக்கிறாங்க. யாரும் கட்டாயப்படுத்துறது கிடையவே கிடையாது. இப்போ நீங்களே ஒருத்தர்கிட்ட போய் பார்த்துருப்பீங்க, ஒரு பிளான் சொல்கிறீங்க, சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஹா சூப்பர் அட்டகாசம் நான் உடனே சேர்றேன் அப்படின்னு சொல்லி யாருமே சேர்றதில்ல. சில பேரெல்லாம் வந்து இந்த மைவி த்ரீலேயே வந்து நிறைய பேர் ஃப்ரீ ஐடியில் ஜாயின் பண்ணி அது ரொம்ப வருஷம் ட்ராவல் பண்ணி அதுக்கப்புறம் முந்நூற்றறுபது அப்கிரேட் பண்ணி முந்நூற்றறுபது பிளான்லேயே வந்து ரெண்டு வருஷமாக ட்ராவல் பண்ணி இன் அதாவது முந்நூற்றறுபது இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஐயாயிரத்துக்கு மேலே ஏர்ன் பண்ணிட்டும் இப்போ அதே பொசிஷனில் வந்து பல ஆயிரம் பேர் வந்து இன்னும் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்த விஷயம் அடுத்த பிளானுக்கு போகலாமா வேண்டாமா அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாமே டிசைட் பண்ண வேண்டியது அந்த ஜாயின் பண்ணக்கூடிய மெம்பராக தான் இருக்கார். முந்நூற்றறுபதுல இருக்கலாமா ஒரு லட்சத்தில் போகலாமான்னு அவரு தான் டிசைட் பண்ணணும். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸாக தான் இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு வகையில் ஒரு இன்கம் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் தான் நிறைய பேர் இருக்காங்க. சாதாரண வீட்டுக்கு வந்து நம்ம ஒரு பொருள் வாங்கினாலே வந்து ரொம்ப யோசிச்சு தான் பண்ணுவோம், இது தேவையா இல்லையா, அத்தியாவசியமாக எக்ஸ்ட்ரா செலவா அப்படிங்கிறத. ஆனால் ஒரு லட்சம் கட்டி ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிற ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அவங்க எந்த அளவுக்கு யோசிச்சிருப்பாங்க, ஃபீல்டு ஒர்க் பண்ணியோ இல்லை வந்து தைரியமாக ரிஸ்க் எடுத்து நம்ம சேரலாம், ஒரு ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க ரிஸ்க் எடுத்து தான் வராங்களே தவிர ஈஸியாக ஒரு லட்சம் போட்டால் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு இன்றைக்கி வரும் நாளைக்கு வராமல் இருக்கும் எல்லாமே யோசிச்சுட்டு தான் முடிவு பண்ணி அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறாங்க. க்ரௌன் மெம்பராக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த பிளானில் பே பண்ணுறதா இருந்தாலும் சரி. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய லாஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது தெரியும். தெரிஞ்சு தான் அவ்வளோ தைரியமாக வந்து எவ்வளவோ மிடில் கிளாஸ் வந்து ரிட்டையர்ட் ஆனவங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து தைரியமாக ரிஸ்க் எடுத்து சேர்ந்துட்டு தான் இருக்காங்க. எப்படியாவது மாதம் ஒரு ரெண்டாயிரரூவா சம்பாரிச்சா போதும், நமக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர் இருக்காங்க, என்ன இருந்தாலும் நான் ரிஸ்க் எடுக்கவே மாட்டேன், ஃப்ரீயாக இருந்தால் ஜாயின் பண்ணுவேன், அப்படி இல்லையா ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணிவிட்டு ட்ரோல் பண்ணிவிட்டு அப்புறம் கடைசியில் வந்து அதில் ஒரு கமெண்ட் போடுறது என்ன அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் இப்படி தான் வேணும், எவ்வளோ ஏமாந்தாலும் நீங்களாம் திருந்த மாட்டீங்க அப்படின்னு கமெண்ட் போடுறதுக்கே ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க வந்து ஜாயின் பண்ண மாட்டாங்க, ஆனால் வீடியோ வாட்ச் பண்ணுவாங்க, அதை ட்ரோல் பண்ணுவாங்க, அதை செக் பண்ணுவாங்க. யாராவது ஏமாந்துட்டா அவங்கள கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது. ஆனால் ரிஸ்க் எடுக்க ஒரு பர்சன்டேஜ் கூட தயாராக இல்லாத நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு விஷயத்தை பார்க்குறதில்ல, பல லட்சம் பேர் வந்து பெரிய அளவில் சம்பாரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ரெண்டரை வருஷமாக பெரிய அளவில் மாதம் பத்தாயிரரூவா, பதினஞ்சாயிரரூவா, ஐம்பதாயிரரூவா வரைக்கும் இன்கம் எடு இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை பார்க்கவே மாட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய ஆன்லைன் ஜாப் கம்பெனி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ ஒரு சில கம்பெனி வந்து ரன் ஆகிட்டுருக்கு, ஒரு சில கம்பெனி வந்து பிரேக்கில் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த மைவித்திரியில் நடந்த எஃப்ஐஆர் கேஸ் இது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து இது வந்து ஒரு கேஸாவோ இல்லை மீடியா சோஷியல் மீடியாலெல்லாம் ப்ராப்ளம் ஆயிருச்சு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி வீடியோ பார்த்து இன்கம் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸ் வந்து அப்ரூவலுக்காக வெயிட்டிங், சில பேர் வந்து சில அப்டேட், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயம் ஸோ கவர்மெண்ட் சைடு வந்து இந்த மாதிரி ஆன்லைனில் ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எஃப்ஐஆர் கேஸ் ஆனதுனால இனி என்ன கம்பெனியெல்லாம் இந்த மாதிரி இதே டைப்பில் உள்ள பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இல்லை ப்ராடக்டாக இல்லைன்னா ப்ராடக்ட் இல்லாமல் வேறு ஏதாவதாக இருந்தாலும் சரி, ஸோ அவங்க வந்து யாரெல்லாம் ஃபீல்டில் இருக்காங்க, ஸோ அவங்களுடைய மெம்பர்ஸு ஸ்ட்ரென்த் எவ்வளோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து கண்டிப்பாக வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ இதனால அந்த கம்பெனிகளுக்கும் பிரச்சனை வருமா அப்படின்னா கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவ்வளோ ரெண்டரை வருஷமாக பிளான் பண்ணி பர்ஃபெக்டாக ரன் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கே வந்து இந்தளவுக்கு பாதிப்பு இருக்கும்போது நாளைக்கு புது கம்பெனிஸ் எல்லாம் வந்து மெம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதே மாதிரி அதுக்கும் ட்ரபிள் கொடுக்கறதுக்கு சில பேர் இருக்க தான் செய்வாங்க. ஸோ இது இதெல்லாமே வந்து அவங்களுக்கும் ஒரு சின்ன பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். சில அவங்களுடைய ஒர்க்கு டிலே ஆகலாம். அப்படி இல்லைன்னா அவங்க கான்செப்டில் ஏதாவது ஒரு புது, ஏன்னா அப்ரூவல் கொடுக்கும்போது யோசிப்பாங்க, இது வந்து எந்தளவுக்கு கொண்டு போக போகிறீங்க, எப்படி இருக்கும், ஏமாறுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அப்ரூவலுக்கு வந்து டிலே பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இது எப்படி எந்தளவுக்கு போகும் அப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த மைவித்திருடைய ஒரு எஃப்ஐஆர் கேஸ் வந்து நிறைய கம்பெனிஸ்க்கு வந்து ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது வந்து நமக்கு தெரியுது. ஸோ அது வந்து ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொஞ்ச நாளில் நமக்கு தெரிய போகும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எந்த ஒரு ஆன்லைன் ஜாபாக இருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிங்க, கம்பெனி எப்படி இருக்குது, என்ன ஏது, இதில் சேரலாமா வேண்டாமா, நல்லா விசாரிங்க. உங்களுக்கு வந்து முடிவெடுக்க முடியலையா, இதை விட்டு விலகி இருங்க, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இல்லை நான் ரிஸ்க் எடுத்து ட்ரை பண்ணி ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஒருவேளை அதில் லாபம் வந்தால் அது உங்களுக்கு தான், நஷ்டம் வந்தாலும் உங்களுக்கு தான். ஸோ அந்த நஷ்டம் வந்தால் நீங்கள் சமாளிக்க முடியுமா இல்லையா, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு தான் நீங்கள் சேரணும். நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னாலே தெரியும், அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருப்பீங்க, மியூச்சுவல் ஃபண்டுக்கு, அதாவது அஃபீஷியலாக அப்ரூவ்டான மியூச்சுவல் ஃபண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் சொல்கிறதே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் இதில் இன்வெஸ்ட் பண்ணால் இவ்வளோ அமௌண்ட் எடுக்கலாம்னு எல்லாமே சொல்லிவிட்டு எண்டில் வந்து ஒரு டைட் கார்டு போடுவாங்க. இது வந்து சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க், சரிங்களா? ஸோ ட்ரேடிங்லேருந்து எல்லாமே எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் ரிஸ்க் இருக்க தான் செய்யும், சரிங்களா? அந்த ரிஸ்க்கை ஓவர் கம்மி ஓவர் கம் பண்ணி வர முடிஞ்சால் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இல்லை யாராவது உங்கள்கிட்ட வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி தர்றேன் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கன்னு சொன்னால் அது நீங்கள் அப்படி சேரவே சேராதீங்க. உங்களை நம்புங்க, உங்கள் முடிவு ஓகேவா, சமாளிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா முடிவும் முயற்சியும் நீங்கள் எடுக்கணும். நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். தோல்வி அடைஞ்சால் அதை வந்து தோண்டு போகக்கூடாது. ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுக்கிறீங்க, ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இன்கம் எடுக்கிறீங்க, அதுக்கப்புறம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு ஒரு ஜாபில் இப்போ முந்நூற்றி இருபது ரூபாயில் சேர்ந்தவங்க ஐயாயிரரூவா வரைக்கும் எடுத்திருந்தாங்கன்னா அந்த ஐயாயிரம் வச்சு அடுத்த பிளான், அதை வச்சு அந்த இன்கம்மை எடுத்து ஆன்லைன் இன்கம் எடுத்து அடுத்தடுத்த பிளானில் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ஸோ யார் மேலேயும் பழி போட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் சொந்த முயற்சியில் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, வெற்றியோ தோல்வியோ நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு திருப்தியாவது உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி தைரியமாக ரிஸ்க் எடுங்க, இல்லை அப்படின்னா விலகி இருந்துருங்க. இதுதான் வந்து என்னுடைய சஜஷன்.